Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். ஸோ இந்த ஆஃப்டர் GST price cut அதுக்கப்புறம் நிறைய ஷோரூம் விசிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் அசோக் நகரில் இருக்கக்கூடிய KTM Jai auto ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ KTMல சொல்லணும்னா அப் டு நமக்கு 20,000 வர டிஸ்கவுண்ட், அதாவது GST price cut போயிட்டுருக்கு. ஸோ அரௌண்டு நம்ம டியூக்கில் எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு 160, 200, 250ன்னு சொல்லிட்டு மூணு மாடல் இருக்குது. அதுலேருந்து 14,000லேருந்து அப் டு 18,000 வரைக்குமே டிஸ்கவுண்ட் போயிருக்கு. அண்ட் RC 250 எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு அரௌண்டு 20,000 டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேர் என்னை வந்து கமெண்ட்டில் கேட்டே இருக்கீங்க, எதுக்காக வந்து ப்ரைஸை சொல்ல மாட்டீங்க, இப்போ கரண்ட் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் என்ன, நீங்கள் வெறும் எவ்வளோ ரிடக்ஷன் ஆயிருக்குன்னு மட்டும் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. பட்டு ஃபேக்ட் என்னென்னா, நம்ம ஒரு மாடல் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. அண்ட் நிறைய எப்படி சொல்ல, இப்போ நம்ம கிராண்ட் விட்டாரா எடுத்துப்போமே, கிராண்ட் விட்டாரெல்லாம் மொத்தம் 32 வேரியன்ட் இருக்குது. ஸோ இந்த 32 வேரியண்ட்டுக்குமே வந்து நான் இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுத்துக்கும் ப்ரைஸ் ட்ராப் சொல்லிட்டு இருக்க முடியாது, எவ்வளோ வந்து இப்போ கரண்ட் எக்ஸ்ஷோரூம் சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம டியூக்லேயே பார்த்தீங்கன்னா 3 வெர்ஷன் இருக்குது, அண்ட் RC 250 இருக்குது, அட்வென்ச்சர் இருக்குது 250. ஸோ இதில் ஒவ்வொரு மாடலுக்குமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி நிறைய டிஸ்கவுண்ட்ஸு அண்டு ஆஃபர்ஸ் நம்ம கேட்கும்போது கூட சொல்கிறாங்க, சிம்பிளாக சொல்லிடுறீங்க, இந்த பர்டிகுலர் வெஹிக்கிளுக்கு எவ்வளோ வந்து டிஸ்கவுண்ட் தராங்கன்னு கேட்குறீங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, நம்ம இப்போ ஒரு வேரியன்ட் எடுத்துக்கணும்னா அதில் டாப் வேரியன்ட் ஒன்று இருக்குது, லோ வேரியன்ட் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ டாப் வேரியண்ட்டுக்கு அரௌண்ட் வந்து ஒரு 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்குதுன்னு வைங்களேன், அதே 10,000 வந்து லோ வேரியண்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே ப்ரைஸ்லையுமே டிஃபர் இருக்குது, பெனிஃபிட்ஸ்லையுமே டிஃபர் இருக்கும். அண்டு எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் வந்து ஷோரூம்லேருந்து கொடுக்குறாங்களோ அதுவுமே வந்து அந்த வேரியண்ட்டை பொறுத்து தான் வந்து அவங்களுமே செலக்ட் பண்ணுவாங்க, ஏன்னா அதுதான் கட்டுப்படி ஆகும். ஸோ இப்படி தான் வந்து ப்ரைஸ் ட்ராப்பும் சரி டிஸ்கவுண்ட்ஸும் வந்து வழங்கப்படுது. ஸோ நாம் வந்து அந்த ஷோரூம் போயிட்டு எல்லா வேரியண்ட்டுமே வந்து நம்ம எடுக்க முடியாது. நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹோண்டா ஷோரூம் போகிறோன்னா கூட நமக்கு எலவேட், அமேஸ் அண்ட் சிட்டி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாடல் கார்ஸ் இருக்குது. அப்போ இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு காருக்கும் நான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன்னா, பைக்குக்குமே இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு பைக் எடுத்துகிட்டு இருந்தேன்னா அரௌண்ட் வீடியோவே 30 மினிட்ஸ் அபோவ் போயிடும், ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதனால தான் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஷோரூமில் டைரெக்டாக எந்த அளவுக்கு ப்ரைஸ் ட்ராப் இருக்குது அண்ட் என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து வழங்குறாங்க, அப் டு எவ்வளோ தூரம் வழங்குறாங்கன்ட்டு. ஸோ நீங்கள் அதோடைய ஆன் ரோட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஸ்பெஷலாக அந்த வேரியண்ட்டுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நியர்பை ஷோரூம் வந்து விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஓவராலாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதை வச்சு வேணால் ஷோரூமில் சொல்லலாம், அப் டு இவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா அவங்களே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. எஸ் சார், இந்த வேரியண்ட்டுக்கு வந்து இவ்வளோ, அதுதான் அவங்க வீடியோவில் பேசியிருக்காங்க அப்படின்னு அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நாம KTMக்கு வருவோம். ஸோ KTMல எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு நான் சொன்ன மாதிரி அப் டு 20,000 வரைக்குமே ப்ரைஸ் ட்ராப் ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு 350cc above வெஹிக்கிள்ஸில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, பஜாஜை பொறுத்தவரை பஜாஜ், ட்ரையம்ப், KTM இது எல்லாத்துக்குமே வந்து 350 அபோவ் சிசி வெஹிக்கிள்ஸ்க்குலாம் வந்து ப்ரைஸ் ஏறலை. ஏன்னா அது வந்து 40% இன்க்ரீஸ் ஆனதுனால ப்ரைஸ் ஏறலை. அந்த ப்ரைஸ் அதிகமான விஷயத்தை வந்து பஜாஜே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதனால் 350cc above வெஹிக்கிளுடைய ப்ரைஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே ப்ரைஸ்லேயே தான் வந்து சேல் ஆகுது. ஸோ 350cc கீழே நம்ம எடுத்துக்கும் போது KTM பொறுத்தவரை 20,000 வரை டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து டியூக் எடுத்துக்கிறோம்னா 160, 200, 250 இது மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா அப் டு 14,000லேருந்து 18,000 வரை டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி டீட்டெயிலாக சொல்லணும்னா 160ல் 14,000 கிட்ட டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி 250 எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 18,000 வரை ஆயிருக்கு. அண்ட் அட்வென்ச்சர் 250 எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து 20,000 கிட்ட இறங்கியிருக்கு, அதாவது ரெடியூஸ் ஆகிருக்கு. ஸோ அண்டு இதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் டீட்டெயிலாக சொல்லணுன்னா நான் பார்த்து தான் சொல்லணும். One second. So இந்த மாதிரி வந்து ஏதாவது நான் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதுலேருந்து தான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ 160 பார்த்தீங்கன்னா இதுக்கு பிஃபோர் ஓல்டு ப்ரைஸ் 1,84,000 இருந்துச்சு. ஸோ இப்போ அதில் 14,000 ரெடியூஸ் ஆகி 1,70,000 எக்ஸோரூம் ப்ரைஸில் சேல் ஆகுது. அதே மாதிரி 200மே பார்த்தீங்கன்னா 2,07,000லேருந்து 1,90,000 ரெடியூஸ் ஆயிருக்கு. அண்ட் 250 டியூக்கு எடுத்துக்கிட்டாலும் 2,30,000லேருந்து 2,12,000 ரெடியூஸ் ஆயிருக்கு. அண்ட் அட்வென்ச்சர் 250 எடுத்துக்கிட்டோம்னா 2,60,000லேருந்து 2,40,000 ரெடியூஸ் ஆயிருக்கு. And Diwali festival offers and discounts இந்த விஷயத்துக்கு நம்ம வந்தோம்னா நமக்கு KTMலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்லேயே வந்து இந்த பைக்கை வந்து ஆர்டர் பண்ண முடியும். ஸோ நமக்கு அது இப்போ ரீசெண்டாக எல்லாருமே இ காமர்ஸில் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. KTM வந்து எப்போத்துலேருந்தோ இருக்குது நமக்கு இ காமர்ஸில் ஆர்டர் பண்ணுற மாதிரி. ஸோ நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான் எதில் வேணாலும் இந்த வெஹிக்கிளோடைய எக்ஸோரூம் ப்ரைஸை பே பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ டெலிவரி பண்ணதுக்கப்புறம் நியர்பை ஷோரூம் கொண்டு போனீங்கன்னா அவங்களே RTO registration இதெல்லாம் முடிச்சு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் அமேசானில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபரை முன்னிட்டு உங்களுக்கு அப் டு 15,000 வரை கேஷ்பேக் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில். இன்றைக்கி என்ன கரண்ட் ஆஃபருன்றதை நீங்கள் வந்து டைரெக்டாக உங்கள் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அந்த ஆப் ஓப்பன் பண்ணி நீங்கள் KTM பைக்ஸை வந்து செக் பண்ணிக்கலாம், இன்றைக்கி என்ன கரண்ட் ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஆஃபர் வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். அது வந்து ரெகுலராகவே உங்களுக்கு இருக்கும் ஆன்லைன் பர்ச்சேஸ்க்காக. அது இல்லாமல் இப்போ ஃபெஸ்டிவலை முன்னிட்டு அமேசானில் பார்த்தீங்கன்னா அப் டு 15,000 வரை கேஷ்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஓகே, அண்ட் இதுக்கப்புறம் ஃபைனலாக ஃபினான்ஸ் செக்மெண்ட்டுக்கு வருவோம். ஸோ இந்த வெஹிக்கிள் KTMல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அரௌண்ட் மினிமம் 30,000 வந்து டவுன் பேமெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அது இல்லாமல் உங்களுக்கு மல்டிபிள் ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நிறைய பேங்க்லேருந்துமே உங்களுக்கு EMI options வந்து உங்களுக்கு ஏற்றாப்புல ப்ரொஃபைலுக்கு ஏற்றாப்புல கொடுக்குறாங்க. ஈவன் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 0 டவுன் பேமெண்ட்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை வண்டி வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா நியர்பை KTM showroom வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் அவங்களே உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து KTMல பைக் வாங்கணும் அப்படின்ற ஒரு தீவிரமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேரும் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி இன்னொரு ஷோரூம் விசிட்டில் உங்கள் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். பாய். ஆன் ரோட் ப்ரைஸ் கேட்குறீங்க. ஆன் ரோட் ப்ரைஸுமே வந்து டீலருக்கும் டீலருக்கும் சேஞ்ச் ஆகும். ஸோ சென்னைக்கு ஒரு ஆன் ரோட் ப்ரைஸு, கும்பகோணம் ஒரு ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு மாறிட்டே இருக்கும். அது நியர்பை ஷோரூம் நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுடைய சிட்டியில் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ரைட், பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.